நான் ர*த்த வெ*ள்ளத்தில் இருந்தப்போ அந்த 4 பசங்க செஞ்சதை என்னால் மறக்கவே முடியாது. தாய்ப்பால் கொடுக்கும்போது இந்த மாதிரியா Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக நம்ம Aranthangi Nisha கொடுத்த ஒரு பேட்டி ஒன்றில் தன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுகள் குறித்து அதில் பேசியிருக்கிறாங்க. அதில் தனக்கு விபத்து ஏற்பட்ட சமயத்தில் தனக்கு உதவி செஞ்ச 4 ஆண்கள் பற்றியுமே அதில் கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா சென்னையில் ரீசெண்டாக ஏற்பட்ட மிக்ஜாம் புயல்னால மக்கள் கஷ்டத்தில் இருந்தப்போ Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய உதவிகளை செஞ்சுருந்தாங்க. புயல் பாதிப்பு ஏற்பட்ட இடங்களுக்கே போய் நேரில் போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு உணவுப் பொருட்கள் அண்ட் அடிப்படை பொருட்களை எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. தூத்துக்குடி புயல் பாதிப்புக்கு கூட பார்த்தீங்கன்னா அங்கேயுமே பலருக்குமே உதவி செஞ்சுருந்தாங்க Aranthangi Nisha. இப்படி பலருக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிற Aranthangi Nisha ரீசெண்டாக ஒரு பெரிய விபத்தில் குடும்பத்தோட உயிர் பிழைச்சது தான் அதிசயம். இந்த நிலையில் அந்த நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிஷா பேசும்போது, என்னோட வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வு அப்படின்னா எனக்கு நடந்த அந்த ஆக்சிடெண்ட் தான். அந்த ஆக்சிடெண்ட்டில் என்னுடைய முதுகு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்துச்சு. ஆனால் என்னுடைய மகள் கை குழந்தையாக இருக்கும்போது அந்த விபத்து ஏற்பட்டது. குழந்தை இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தெரியறதுக்கே 15 நிமிஷங்களுக்கும் மேலே ஆயிருச்சு. அது ஒரு பைபாஸ் ரோடு. அந்த இடத்துல ஆக்சிடெண்ட் நடந்துச்சு. ஆனால் அங்கே இருந்த யாருமே எங்களுக்கு உதவியே பண்ணலை. அங்கே பஸ்ஸு காரு எல்லாமே பயங்கரமாக டிராஃபிக் ஜாம் ஆகி அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே எங்களை ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர யாரும் எங்களுக்கு உதவி செய்யலை. அந்த நேரத்தில் 4 பசங்க ஒரு கார்ல இருந்து ஓடி வந்தாங்க. அது புது காரு. அவங்க நம்பர் பிளேட் வாங்குறதுக்காக அந்த காரை கொண்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் எங்களுடைய உயிரையே காப்பாற்றினாங்க. என்னை தூக்கி விட்டாங்க. என்னுடைய பிள்ளைய காணலை அப்படிங்கிற மாதிரியா நான் சொல்லிக்கிட்டு இருந்தப்போ காருக்குள்ளே ஒரு பையன் தலைகீழாக போய் என்னோட பாப்பாவை மேலே தூக்குனான். பாப்பாவோட முகமே தெரியலை. முகம் எல்லாம் ரத்தம் தான் வழிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கூட தெரியலை. பிள்ளை ரொம்ப அழுதுகிட்டு இருக்குதே அப்படிங்கிற மாதிரியா அவ்வளோ பேர் முன்னாடி நான் டக்குன்னு துணியை விலக்கி தாய்ப்பால் கொடுத்தேன். எனக்கு எல்லாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட வரலை. அப்போது அங்கே இருந்த ஒரு பையன் டக்குன்னு ஒரு துண்டை எடுத்து என் மேலே போட்டான். ஒரு பெத்த அம்மா மாதிரி எனக்கு அவங்க தெரிஞ்சாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க எப்படி பாசமாக இருப்பாங்களோ அந்த மாதிரி அந்த 4 பேரும் எங்களை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குற வரைக்குமே பதறி போய் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்க எங்கே போனாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனாலும் நான் என்னுடைய குழந்தைக்கு மொட்டை போடும்போது அந்த 4 பேர் மடியில் வச்சு தான் மொட்டை போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு ஆக்சிடெண்ட்டில் காது கட்டாக இருந்துச்சு. அதனால் இப்போதைக்கு அவளுக்கு காது குத்த முடியாது. இன்னும் கொஞ்சம் வயசு வந்ததுக்கு அப்புறமா தான் அவளுக்கு அதில் ஸ்கேன் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் காது குத்தணும். அப்படி காது குத்தும் போது அந்த 4 பேர் எங்கே இருந்தாலுமே நான் அவங்கள கண்டுபிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்துடுவேன். என்னோட பிள்ளைகளுக்கு அவங்க தான் தாய் மாமா இந்த மாதிரியா கண்கலங்க அந்த பேட்டியில் Aranthangi Nisha பேசியிருந்தாங்க.
அதோட எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சதும் விஜய் டிவியில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் நிகழ்ச்சியில் இருந்த பிரபலங்கள் எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. ப்ரொடியூசர்ல இருந்து போட்டியாளர்கள் வர எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. அதையும் என்னால் மறக்கவே முடியாது. அதே போல் அன்னைக்கு மிட் நைட் ஷூட்டிங்கில் ஷூட்டிங் முடிஞ்சதும் கோபிநாத் அண்ணனும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டார். நைட்டு நேரம் அப்படிங்கிறதுனால கோபிநாத் அண்ணனை உள்ளே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்களாம். ஆனாலும் கோபிநாத் அண்ணா யார் யார்கிட்டயோ பேசி உள்ளே வந்துட்டார். வந்ததும் பிள்ளையை போய் பார்த்துட்டு என்கிட்ட வந்து, நீ எப்படி இப்படி அழுதுகிட்டு இருக்காத, பிள்ளைக்கு ஒன்றுமே இல்லை, அவள் நல்லா இருக்கா, நீ அழுது அம்மாவை பயங்காட்டாத, இந்த மாதிரியா என்ன திட்டிட்டு போனார். இந்த மாதிரியா Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடந்த மோசமான நிகழ்வு குறித்து இப்போ மீடியாவில் கண்கலங்கி பேசியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.